ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? ஒரு வழியாக நம்ம விஜய் வந்து காவேரியை வந்து சமாதானப்படுத்தி காரில் இட்டுன்னு போகிறாருங்க. ஏன்டி உங்கள் அம்மா வையுதுன்னு ஏன்டி என் கூட சேர்ந்து வாழ மாட்ற? என்ன காவேரி என்னை புரிஞ்சிக்கே மாட்றியே, நீ இல்லாத என்னால் தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, எனக்கு பைத்தியம் பிடிக்குதுடி, எனக்கு ஆஃபீஸ் போய் எவ்வளோ நாள் ஆகுது தெரியுமா, அந்த வேலைகள்லாம் அப்படியே நிற்குதுடி, நீ வந்துடுடி என் கூட, ஏன்டி இப்படி என்னை தொல்லை பண்ணுறேன்ட்டு விஜய் வந்து அப்படியே காவேரி கிட்ட கரு கரிசனையாக பேசுகிறாருங்க. காவேரி ரொம்ப மோசங்க, எப்போ பாரு அவங்க குடும்பத்துக்கே பார்க்குது. இந்த மனுஷன் கல்யாணம் பண்ணி என்னத்தை சாதிச்சான், இவ வேணும்னு இவ பின்னாடி இன்ன வரைக்கும் அப்பனா ஆகிட்டு கூட இன்னும் சுற்றினே இருக்கிறாங்க. விஜயும் காவேரியும் ஒன்று சேருன்றவங்க வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு காவேரி வந்து சொல்லணும், என்ன பண்ணுறது விஜய், உங்களை இப்படி பார்க்கவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், உங்களையும் நான் கொடுமைப்படுத்துகிறேன்ட்டு காவேரி வந்து ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுதுங்க. லைக் பண்ண.